Cine Field இன் video க்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do. கர்ப்ப காலத்தில் இந்திய நடிகைகள் எடுத்துக்கொண்ட அழகான போட்டோக்கள். வட்டமான ஃபேஸ், வளைவான உடல் வடிவம், பெரிய பெரிய கண்ணு, வில்லு போன்ற புருவம், மூன்றாம் பிறை நெத்தி, நீளமான கூந்தல், இதெல்லாம் அங்க ஒரு பொண்ணுக்கு அழகு கிடையவே கிடையாது. தாய்மை தான் ஒரு பொண்ணுக்கு அழகு. தாய்மை நிலை அடையிறது தான் ஒரு பொண்ணோட முழு அழகுன்னு கூட சொல்லலாம். ஏன் தாய்மை நிலை ஒரு பெண்ணோட பேரழகு அப்படின்னு சொல்றோம். தாய்மை நிலை தான் ஒரு பொண்ணுக்கு எதிர்கால சிந்தனை, பொறுப்பு, மிகுதியான அன்பு, உறவுகள்கிட்ட ஒத்து போகிற மனப்பான்மை, நல்ல பண்புகள், நற்குணங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து அவளுக்கு இன்னும் அழகை வந்து சேர்க்குதுன்னு தான் சொல்லணும். தாய்மை நிலை அடைகிறதுக்கு முன்னாடி இந்திய பெண் நட்சத்திரங்கள் எடுத்துக்கொண்ட சிறப்பு ஃபோட்டோஷூட் படங்கள் இதோ உங்களுக்காக. Shweta Salve black and white photoshoot. Shweta Salve பூக்களால் ஆன உடை அணிந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோஷூட். கரீனா கபூர் கருப்பு வண்ண உடையில், கரீனா கபூர் வெள்ளை நிற உடையில். ஜெனிலியா தனது கணவருடன் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோஷூட். ஜெனிலியா தனது கணவருடன் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோஷூட். ஐஸ்வர்யா ராய் தனது கணவர் அபிஷேக் பச்சனுடன். ஷில்பா ஷெட்டி நிறை மாத கர்ப்பமாக இருக்கும்போது சிவப்பு நிற கவுனில் தனது கணவருடன். லாரா தத்தா கர்ப்பமாக இருந்தபோது ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்து கொண்ட போது. நடிகை ட்விங்கிள் கண்ணா ஒரு விழாவில் தனது கணவர் அக்ஷய்குமாருடன்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.